வணக்கம், இது Europe tamil vision. பிரான்சின் ஊத் மாவட்டத்தில் காட்டு தீ கட்டுப்பாடில்லாமல் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 16,000 ஹெக்டேர்கள் காடு தீக்கிரையாகி இருப்பதாக கூறப்படுகிறது. 16,000 ஹெக்டேர்கள் என்பது பாரிஸ் நகரத்தை விட மிகப்பெரியது என்பது குறிப்பிடத்தக்கது. தீ தொடர்ந்து எரிவதற்கு வெப்பமும் ஒரு காரணமாக அமைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு படையினர் 2000க்கும் அதிகமானவர்கள் அங்கு இந்த தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. கிட்டத்தட்ட 15 நகர்ப்பகுதிகள் முற்றாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரான்சினுடைய பிரதமர் பிரான்சுவா பைரு மற்றும் உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தேயோ ஆகியோர் அங்கு நேரில் விஜயம் மேற்கொண்டு நேற்றைய தினத்தில் அங்கு பார்வையிட்டதாக கூறப்படுகிறது. சலூராந்துலா சபரைஸ் நகரை அவர்கள் நேற்று மாலை 4 மணி அளவில் அடைந்து அங்கு தீயணைப்பு படையினரை சந்தித்து உரையாடி நிலவரங்களை கேட்டறிந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அங்கு 30 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியேற மறுத்ததாக தீயணைப்பு படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மின்சாரம், குடிநீர் விநியோகங்கள், தொலைபேசி இணைப்புகள் அங்கு முற்றாக துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினை இணைக்கின்ற A9 நெடுஞ்சாலை மீண்டும் திறக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Europe tamil vision. நன்றி.